ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்தில் பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்கே நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்காசியா அரசியலை புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற கருதிய கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் என்கிற கம்பியத்தோடு ஒரு இனத்துக்கு சுயமரியாதை உணர்வு ஊட்டி தலைமுறை பெற்ற தந்த பெரியாதை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை அந்த பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை இனத்தை ஊட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுவான்னு சொன்னார் அந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழ்ல பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்துக்கானது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியார் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா பகுத்தறிவு சமத்துவம் மானிடப்பொற்று தத்தம் இல்லை பால் பேதம் இல்லை பெண்கள் நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியார் இதத்தை அறிமுகப்படுத்தணும் இவ்வளவு முற்போக்கான கருத்தியர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமை மாதங்களும் ஊடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற மண்ணில பேசி மக்களை எழுச்சி பெற வைச்சவர் தந்தை பெரியார் அவரது சமூகத்தில் கிடைச்சது நாத்திகம் இல்ல பகுத்தறிவு நம்ம மண்ணில் வாழ்ந்த மனிதர்களை மானமும் அறிமுக சுயமரியாதை மிக்க மக்களாகத்தான் அவர் ஓயாம பிடிச்சார் பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் தாங்காத புரட்சிகள் ரத்தம் சித்தாத புரட்சிகள் அவருடைய சீர்த்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக இருந்த பார்த்த பெருமே பெரியாருக்கு உண்டானது சமூக நீதி கொள்கைய தமிழ்நாடு மட்டும் இந்தியா முழுமைக்கான கொள்கையா இந்திய அரசியல் சட்டத்தில் இடம்பெற்றவர் தந்தை பெரியார் பெரியார் கண்ட வளர்ச்சிய நாங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி காட்டி வருகிறோம் அதுக்காக பெரியார் கண்ட கனவு எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல மாட்டேன் இது இந்த நூற்றாண்டுகளில் ஒரு சமூகமாக நம்ம அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கிறது நடைப்பயணம் நெடியது நம்ம செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு இந்த பயணத்தில் ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைஞ்சல்களை பழைய குளறுபடிகளை நாம் ஒதுக்கணும் போலி பெருமைகள்ல சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்மை பின்னோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்முடைய அத்தனை உழைப்பும் கேள்விக்குறியாகிடும் சாதி வேறுபாடுகளையும் எத்தனை முச்சிதமாக விளக்குகிற பயணத்தோட பல்வேறு படிநிலைகளை நாம் படிப்படியா தாண்டி வரணும் இதுக்கான முயற்சிகள்ல திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு முன்ன சுயமரியாதை இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் படிப்படியாக நிறைவேறி வருது பெரியார் உலகமை மாகிறார் உலகம் மாநிலத்தன்மையை மதிப்பதாக மாறட்டும்